எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா. கோடீஸ்வராய நமக. வணக்கம். அழிந்து போகின்ற இந்த உடம்பிற்குள் எத்தனை எத்தனை தெய்வங்களை ஏற்றிக்கொள்கின்றோம், எத்தனை எத்தனை கோயில்களை ஏற்றிக்கொள்கின்றோம். ஆம், அவைகளெல்லாம் தெய்வங்கள்தான். ஆனால் அவைகளெல்லாம் உணர்கின்ற தெய்வங்கள். ஆனால் உணர்த்துகின்ற தெய்வங்களை பற்றி நாம் சிந்திக்க வேண்டாமா? உணர்த்துகின்ற தெய்வங்கள், அந்த பேசும் தெய்வங்கள், Pesum Deivam Kodi Swami, கணக்கன்பட்டி ஞான வள்ளல், அந்த உணர்த்துகின்ற தெய்வங்களை நாம் சிந்திக்க வேண்டாமா? அந்த உணர்த்துகின்ற தெய்வங்களை வழிபட வேண்டாமா? அந்த உணர்த்துகின்ற தெய்வங்களை வழிபட்டால் உணர வேண்டிய தெய்வங்களை அவர்கள் காண்பித்துக் கொடுப்பார்கள். இன்னைக்கு நம்ம புழல்ங்கிற ஊரில் இருக்க ஒரு அன்பரை பற்றி, அவரோட அனுபவத்தை பற்றி சிறிது தியானிப்போம். அவருக்கும் மூட்டை சுவாமி அவர்களுக்கும் உள்ள நட்பு, இவர் மூட்டை சுவாமியிடம் இவர் பெற்ற அனுபவங்கள், இவைகளை பற்றி சிறிது தியானிக்கலாம். புழல்ங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இங்கே சென்னை பக்கத்தில், அதாவது புழல் ஜெயில்னு சொல்லுவாங்கள்ல, அதே ஊர் தான்.
இவர் வந்து ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர். ரொம்ப அதாவது சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டவர். பிறகு மூட்டை சுவாமியின் அருளால் இன்று ஒரு பெரிய தொழிலதிபராக இந்த புழல் நகரத்திலே இருக்கின்றார். அது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் வருஷங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் வருஷத்தில் உள்ள தொடக்க மாதங்களில் ஒரு நாள், ஒரு காலை பதினோரு மணி இருக்கும். அப்போ இவர் வந்து இந்த இவர் வந்து ஒரு பேசிக்காக அவர் வந்து ஒரு சிவில் இன்ஜினியருங்க. இவர் வந்து கணக்கன்பட்டியில் பகவான் சன்னிதானத்தில் நின்றுட்டுருக்காருங்க. அப்போ ஒரு சுமாரான கூட்டம் இருக்குது. ஒரு பதினோரு மணி இருக்கும், பகல் பதினோரு மணி இருக்கும். அப்போ வந்து ஒரு வேன் வருதுங்க. அந்த வேனில் வந்து ஒரு குடும்பம், அதாவது ஒரு தாயும் மகனும் வந்து ஒருத்தரை ரொம்ப சிரமப்பட்டு கைத்தாங்களா, அதாவது தூக்காத குறை தான், ஆல்மோஸ்ட் தூக்கிட்டு வந்த மாதிரி தான், ஒருத்தரை கைத்தாங்களா தூக்கிட்டு வந்து மூட்டை சாமி பக்கத்தில் ஒரு விரிப்பை விரித்து அவரை படுக்க வைக்கிறாங்க. ரொம்ப எலும்பும் தோலுமா இருக்கார். இந்த அம்மாவுக்கு ஒரு ஐம்பத்தி அஞ்சு வயசு இருக்கும். இந்த அம்மாவோட உங்கள் பையனுக்கு ஒரு இருபத்தஞ்சி வயசு இருக்கும். இந்த ப படுக்கையில் போட்டிருக்காங்களே அவருக்கும் ஒரு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு இந்த மாதிரி வயசு இருக்கும். போட்டு மூட்டை சாமி காலை பிடிச்சிட்டாங்க. இந்த பையனும் அவங்க அம்மாவும் காலை பிடிச்சிட்டு, சாமி படுத்த படுக்கையாக இருக்கார் சாமி, அவரை நீங்கள் தான் காப்பாற்றணும். ஒன்று அவரை காப்பாற்றுங்க, இல்லை அவர் படுற வேதனையை எங்களால் பார்க்க முடியல, அவர் இறைவனோட ஐக்கியமாகட்டுங்க, இறைவனோட ஐக்கியமாகட்டும் சாமி, நீங்கள் பார்த்து பண்ணணும் அப்படின்னா மூட்டை சாமி அதெல்லாம் ஒன்றும் கேர் பண்ணலை. அவர் பாட்டுக்கு உலாத்திக்கிட்டு இருக்காரு. அரை மணி நேரம் ஆச்சு, ஒரு மணி நேரம் ஆச்சு, அவர் மற்ற மற்ற வேலையை பார்க்குறாரு ஒழிய இந்த பக்கம் வரமாட்டேங்கிறாரு. ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிருக்கும். ரெண்டு மணி நேரம் கழித்து அங்கே வந்து ஒரு அம்மா வர்றாங்க. அந்த அம்மா வந்து அந்த அம்மா வர்றப்ப வந்து இவங்க வந்து அந்த ஒரு படுத்து படுத்திருந்த இடத்துக்கு வழியாக அந்த படுக்க வச்சுருக்காங்கல்ல, அந்த இடத்த கடந்து தான் மூட்டை சாமி வாக்கிங் பண்ணிட்டு இருக்காரு, உலாத்திட்டு இருக்காருல்ல, அந்த இடத்துக்கு வரணும். இந்த அம்மா அந்த வியாதிஸ்தர் படுத்துக்கிட்டு இருக்க இடத்துக்கிட்ட வர்றாங்க. இவரும் கரெக்டாக மூட்டை சாமியும் உலாத்திக்கிட்டு இருந்தவர், வாக்கிங் பண்ணி வாக்கிங் போயிட்டு இருந்தவர், இவரும் கரெக்டாக அந்த இடத்துக்கு வராரு. வந்த உடனே அந்த அம்மா மூட்டை சாமியை பார்த்து சாமி அப்படின்னு கும்பிடுது.
மூட்டை சாமி சொல்கிறாரு, மாரிம்மா அந்த பையில இருக்க திருநூறாடு அப்படிங்கிறாரு. அந்த அம்மா கோவிலுக்கு போயிட்டு வந்திருக்கு, ஏதோ ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்திருக்கு. அந்த அம்மா அப்படியே அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னடா அது திருநீர் உள்ள இருக்குன்னு இவருக்கு எப்படி தெரியும் அப்படின்ட்டு அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏ அந்த திருநீர் பாக்கெட் எடுத்து மூட்டை சாமி கையில் கொடுக்குறாங்க. மூட்டை சாமி அதை பிரிக்கிறாரு, திருநீர் பாக்கெட்டை பிரிக்கிறாருங்க. பக்கத்தில் அந்த கிணத்துல வந்து ஒரு ஒருத்தர் பக்கத்தில் உள்ள ஒருத்தரை கூப்பிட்டு, டேய் அந்த கிணத்துல தண்ணி கொண்டு வாடா அப்படிங்கிறாரு. அவன் வந்து ஒரு ஜக்கை ஏதோ ஒரு ஒரு பாத்திரமோ என்னமோ எடுத்துகிட்டு போய் அந்த கிணத்துலேருந்து அந்த வாளி இருக்குது, அதை போட்டு இறைச்சி அந்த ஒரு கப்பில் தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறான். தண்ணி கொடுத்தோன்னே அவர் என்ன பண்ணுறாரு, அந்த திருநீரை அந்த தண்ணியில் போட்டு அப்படி சும்மா அப்படியே டம்ளர் அப்படியே ஆட்டுறாரு, கலக்கிறாரு. கலக்கிட்டு அந்த அம்மாட்ட கொடுத்து, மாரிம்மா இதை அவனுக்கு கொடு, அவன் வாயில ஊற்று அப்படிங்கிறாரு. அந்த அம்மாவும் அந்த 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 டம்ளரில் அந்த மூட்டை சாமி கலக்கின திருநூறோட திருநூறு அப்படியே வாங்கி அந்த டம்ளரில் அப்படியே அந்த உள்ள தண்ணியை இவர் வாயில ஊற்றுனுச்சுங்க. ஊற்றினோன்னா அப்புறம் மூட்டை சாமி சொல்றாரு பாருங்க, மாரிம்மா புத்து மண்ணெல்லாம் புது மண்ணாயிருச்சு, போ போ வீட்டுக்கு போ அப்படிங்கிறாரு. எப்படி மாரிம்மா புத்து மண்ணெல்லாம் புது மண்ணாயிருச்சு, வீட்டுக்கு போங்க அப்படிங்கிறாரு. இந்த அம்மாவுக்கு ஒன்றும் புரியல, அப்படியே உட்காந்துருந்தது. சரி மூட்டைசாமி உத்தரவு கொடுத்தாருல போய்த்தானே ஆகணும் அப்படின்ட்டு இந்த அம்மாவும் அவங்க அந்த மகனும் கைத்தாங்கள அவரை தூக்க போகிறாங்க. அப்போ வந்து இந்த புழல் அன்பருக்கு, இந்த புழல் தொழிலதிபருக்கு அப்படியே ஒரு அவருக்கு என்ன விஷயம்னு கேட்கணும்னு ரொம்ப ஆவலாக இருந்தது, ரொம்ப க்யூரியாசிட்டியாக இருந்தது. அந்த அம்மாட்ட, அம்மா அவசரப்படாதீங்கம்மா, என்ன விஷயம்னு சொல்லுங்கம்மா அப்படிங்கிறாரு. உடனே இந்த அம்மா சொல்கிறாங்க, இந்த மாதிரி சாமி சத்தம் போடாதீங்க, வாங்க தள்ளி பேசலாம் அப்படின்ட்டு அவரை அப்படியே படுக்கையில் அவரை அப்படியே படுக்க வச்சுட்டு கொஞ்சம் கைத்தாங்கள தூக்குனாங்க. திருப்பி தூக்குனவங்க மறுபடியும் அவர் கைத்தாங்கள அந்த அவங்க ஹஸ்பண்டை படுக்க வச்சுட்டு அந்த அந்த புழல் நண்பரை தனியாக அழைச்சிட்டு போகிறாங்க. சாமி அவருக்கு முன்னால் கேட்டால் அவர் அவர்கிட்ட நம்ம அவருக்கு முன்னால் நம்ம பேசக்கூடாது, அவர் பயந்துருவார் அப்படின்ட்டு நடந்த கதையை சொல்கிறாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரிங்க ஐயா, நாங்கள் வந்து ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க, ஒன்றும் பெரிய வந்து நிலங்கள்லாம் கிடையாது, ஏதோ காணி நிலம் இருக்குது, காணி நிலத்தை வச்சு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். பையன் வந்து பையனும் வந்து எங்களோட சேர்ந்தான், பையனுக்கு வேறு வெளியில் ஒன்றும் வேலை கிடைக்கல, அவனும் எங்களோட சேர்ந்து விவசாயம் தான் பார்த்துட்டு இருக்கான். ஏதோ சாப்பாட்டு கிடைக்குது, நாலு காசு கிடைக்குது, அதை வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
இந்த மாதிரி சமயத்தில் இவருக்கு வந்து படுத்த அடிக்கடி வந்து உடம்பு சரியில்லைன்ட்டு படுத்துருவார். நாங்கள் லோக்கலில் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் காமிப்போம். இந்த சாதாரண அந்த வைத்தியர் இது சொல்லுவாங்கள்ல, இந்த ஹோமியோபதி அந்த மாதிரி அந்த கிராமத்தில் இருப்பாங்கள்ல, அந்த மாதிரிலாம் நாங்கள் காமிச்சோங்க. அந்த அம்மா சொல்லுது, அந்த அம்மா அவங்க வந்து அவங்க ஊர் வந்து ஒட்டன் சத்திரமா, அதை முதல்ல சொன்னிச்சு. இது மாதிரிங்க ஐயா, எங்கள் ஊர் வந்து ஒட்டன் சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையெல்லாம் சொல்லுது. இந்த மாதிரி நாங்கள் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு இந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இவர் வந்து உடம்பு சரியில்லாமல் அப்பப்போ உடம்பு சரியில்லாமல் படுத்துப்பார். நாங்கள் பக்கத்தில் உள்ள அந்த ஹோமியோபதி வைத்தியர் இந்த மாதிரி உங்கள் வைத்தியர்கிட்ட காமிப்போம். அவர் சொல்லுவார், இது ஒன்றும் இல்லைம்மா, சாதாரண வீக்னஸ் தான் அப்படின்ட்டு ஏதோ ஒரு ஏதோ ஒரு பொடி மாதிரி ஏதோ தூள் மாதிரி கொடுப்பாரு. ஒரு ஒரு நாள் சரியாகிற மாதிரி இருக்கும். அப்புறம் மறுபடியும் இந்த மாதிரி படுத்துவார். இப்படியே இருந்தது. அப்புறம் நாங்கள் வந்து இப்போ இப்படியே ஒரு மூணு நாலு மாதம் ஓடி போச்சு. அப்புறம் நாங்கள் வந்து சமீபத்தில் இப்போ வந்து திண்டுக்கல்ல கூட்டிகிட்டு போய் நாலு பேர்ட்டு கடன் வாங்கிட்டு அவரை திண்டுக்கலுக்கு வந்து ஒரு டாக்ஸி எடுத்து திண்டுக்கல்ல கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே உள்ள ஒரு ஹாஸ்பிட்டலில் அங்கே உள்ள ஒரு ஆஸ்பத்திரியில் காமிச்சோம். அவங்க வந்து டெஸ்டெல்லாம் பண்ணிவிட்டு அது வந்து உங்கள் அது வந்து கொஞ்சம் சீப்பாக உள்ள பணம்லாம் ரொம்ப குறைச்சலாக வாங்கிப்பாங்கய்யா. அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து அவங்க எக்ஸ்ரே எடுத்து முன்னும் நிறைய டெஸ்ட்லாம் பண்ணாங்க. பண்ணிவிட்டு எல்லாம் பார்த்துட்டு, அம்மா இவருக்கு வந்து கேன்சர்மா, அதுவும் இப்போ சாதாரண ஸ்டேஜ் இல்லை, கேன்சரில் மூணு நாலு ஸ்டேஜ் இருக்குது, இது கிட்டத்தட்ட கடைசி ஸ்டேஜ் அப்படின்ட்டு என்னமோ நாலாவது ஸ்டேஜ் என்னமோ சொன்னாங்க ஐயா. இது வந்து ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் வந்து நீங்களும் கஷ்டப்படுறீங்க, முடிஞ்சால் பணம் செலவு பண்ணி இப்போ பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் கொண்டு போங்க, ஆனால் வந்து பிரயோஜனம் இல்லை, ஆனால் யூஸ் இல்லை, இது கடைசி ஸ்டேஜ். நீங்கள் ஒரு மூணு நாலு மாதம் முன்ன ஒரு நாலஞ்சு மாதம் முன்னாலேயே வந்திருந்தீங்கன்னா ஏதோ கொஞ்சம் சான்ஸ் இருந்திருக்கு. இப்போ ரொம்ப அந்த நாலாவது ஸ்டேஜை நம்ம இது ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் வேணும்னா காமிங்க, பட் வந்து இல்லை நீங்கள் பரவாயில்லன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வீட்டுக்கு கொண்டு போய் அவருக்கு அவரை நல்லா வச்சுக்கோங்க, அவருக்கு வேணுங்கிறத பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது இந்த விஷயம்லாம் அவருக்கு தெரியாதையா, நம்ம அவரை வச்சுட்டு பேசினா அவர் பயந்துவார், பயத்திலேயே அவருக்கு இதாயிரும், மோசமான நிலைமைக்கு வந்துடுவார், அதுக்காக தான் உங்கள்கிட்ட தனியாக சொன்னங்கய்யா அப்படின்ட்டு அந்த அம்மா சொன்ன உடனே இந்த புழல் தொழிலதிபருக்கு இந்த அன்பருக்கு டக்குன்ட்டு அவருக்கு மனசில் தோணுதுங்க. அவர் அந்த அம்மாட்ட சொல்கிறாரு, அம்மா கேன்சர்னா என்னம்மா, அது புத்து நோய்மா, அது சாமி சொன்னதை கவனிச்சிங்களா, ஞானவள்ளல் மூட்டை சாமி சொன்னதை கவனிச்சிங்களா நீங்கள், மாரிம்மா. அப்புறம் இன்னொன்று கேட்டுச்சு இந்த அம்மா, என்னம்மா என் என் பேர் வந்து அந்த பேர் அந்த அந்த அம்மா பேர் என்னமோ சொல்லிட்டு என் பேர் இதானே, இன்னதுக்கு மாரிம்மான்னு சொன்னாங்க அப்படின்னு கேட்டப்போ அவர் இதே சொல்கிறார். அவர் தாய் குலத்தெல்லாம் வந்து பெரும்பாலும் வந்து மாரியம்மான்னு தான் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இந்த மாதிரிம்மா உங்கள்கிட்ட சொன்னார்ல மாரிம்மா, புத்து மண்ணு புது மண்ணு ஆயிடுச்சு, வீட்டுக்கு கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொன்னார்ல, புத்து மண்ணு புது மண் ஆயிடுச்சுன்னார்ல. கேன்சர்னா புத்து நோய்மா, இந்த புத்து நோய் வந்து சரியாயிருச்சுங்கிறத தான் புத்து மண்ணு புது மண் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாரு அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. அவருக்கு தோணுதை சொன்னார். ஆனால் இந்த அம்மாவுக்கும் இந்த பையனுக்கும் நம்பிக்கை இல்லை. ஐயா நீங்கள் எங்களை ஏதோ உங்களுக்கு ஆறுதலுக்காக சொல்கிறீங்க, அவர் என்னமோ சொன்னார், சரி எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் அவரை நல்லபடியாக கவனிச்சுக்கிறோம் அப்படின்னு நம்பிக்கை இல்லாமல் அவரை வந்து அவரை கைத்தாங்களா அப்படியே அப்படியே தூக்கிட்டு போய் வேனில் வச்சுட்டு போயிட்டாங்கங்க. போனோம்னா அங்கே நடந்த கதை என்னென்னா, இந்த அம்மாவும் இந்த பையனும் சரி இவரோட கடைசி காலம் நெருங்கிருச்சு, சரி நம்ம நல்லா கவனிச்சு போட்டு நல்லா கவனிச்சுட்டு இருக்காங்க, ஏதோ பணிவிடை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் பாருங்க, அஞ்சு நாளாச்சு பத்து நாளாச்சு, இவர் நல்லா கையை அசைக்கிறாரு, காலை அசைக்கிறாரு, பேசுகிறாரு, எல்லாம் பண்ணுறாரு. வர வர முன்னேற்றம் ஆகிட்டு தான் வருது தவிர பின்தங்கி போகலை. இது வந்து ஸ்டார்டிங்கில் இந்த அம்மாவுக்கும் இவங்க மகனுக்கும் தெரியலைங்க. ஒரு இருபது நாள் போன உடனே இந்த பையன் சொல்கிறான், ஏம்மா என்னம்மா படுத்த படுக்கையாக இருந்தாரு, இப்போ எந்திரிச்சு உட்கார்றாரு, பேசுகிறாரு, சிரிக்கிறாரு, எல்லாம் பண்ணுறாரு, அதாவது வியாதி சரியாக போயிட்டு இருக்கோ அப்படிங்கிறத சொல்கிறான். அப்புறம் அவங்க சரி செலவானா பரவாயில்ல அப்படின்ட்டு திண்டுக்கலுக்கு மறுபடியும் ஒரு டாக்ஸி எடுத்து கூட்டிகிட்டு போயிட்டு அதே ஹாஸ்பிட்டலில் அதே மருத்துவமனையில் எல்லாம் டெஸ்ட்லாம் பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, அம்மா நாங்கள் தான் பார்த்தோம், நாங்கள் தான் எக்ஸ்ரே எடுத்து பார்த்துட்டு உங்களுக்கு எல்லாம் சொன்னோம். அந்த பழைய ரிப்போர்ட்லாம் அவங்க பார்க்குறாங்க. பார்த்து ஆமாம்மா இது எங்கள் எங்கள் ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட்டு தான் நாங்கள்லாம் சொன்னோம். ஆனால் பாருங்கம்மா இப்போ வந்து அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லைம்மா, அந்த அந்த புற்றா இருந்த இதெல்லாம் வந்து ஒரு நல்லா சராசரியாக வந்துருச்சு, அது நல்லா சதைப்பிடிப்பாக வந்துருச்சு, அந்த புற்றா இருந்தது சதையாயிருச்சு, மறுபடியும் அந்த சாதாரண சதையோட சதையாக இருக்குது அப்படின்னோட தான் இந்த அம்மாவும் இந்த மகனும் யோசிக்கிறாங்க. அந்த சாமி சொன்னார்ல புத்து மண்ணு புது மண்ணு ஆயிடுச்சுன்னார்ல, அதான் வந்து அழிஞ்சு போன அந்த சதைப்பகுதி மறுபடியும் நல்ல சதைப்பகுதி ஆயிடுச்சு, இதைத்தான் சாமி சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு இது பண்ணிட்டு எல்லாம் பண்ணிட்டு சாமிக்கு நன்றி சொல்றதுக்காக அவரையும் முதல் கைத்தாங்களாக அழைச்சிட்டு வந்தாங்க. இப்போ வந்து அவரை நடந்தே கூப்பிட்டு வர்றாங்க, சாமிக்கு நன்றி சொல்றதுக்காக கணக்கன்பட்டி வர்றாங்க. அது பாருங்க மூட்டை பகவான் ஏற்பாடு ஏற்பாடு தானே. அப்போவும் இந்த புழல் நண்பர் அங்கே போறாருங்க, ஒரு மாதம் கழிச்சு போறாருங்க. போறப்ப கரெக்டாக இவங்களும் வர்றாங்க. வந்த உடனே இவர் விஷயம் தெரிஞ்சுக்கிறாரு. அந்த அம்மா சொல்கிறாங்க, ஐயா நீங்கள் சொன்னது கரெக்டு தான் ஐயா, புத்து மண்ணு புது மண்ணு ஆயிடுச்சு ஐயா, அவருக்கு வந்து புற்றுநோயெல்லாம் நாங்கள் கேன்சர் தான் எங்களுக்கு புற்றுநோய் ஒன்றும் எங்களுக்கு தெரியாது, கேன்சர் தான் எங்களுக்கு தெரியும், ஆனால் நீங்கள் தான் விளக்கி சொன்னீங்க, புத்து மண்ணு புது மண்ணு ஆயிடுச்சுன்னு சொன்னதுக்கு அர்த்தம் சொன்னீங்க, புற்றுநோய் வந்து சரியாயிடுச்சுன்னு சொன்னீங்க, நாங்கள் நம்பலை, பாருங்க ஐயா இப்போ சரியாயிடுச்சு அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. அதான் மூட்டை சாமியை பார்த்துட்டு வந்து அவர்கிட்ட நன்றி சொன்னதுக்கு பிறகு இந்த புழல் நண்பர்கிட்ட சொல்கிறாங்க.
பாருங்கள் மூட்டை சுவாமி அவர்களின் மகிமைகளை, அந்த ஞான வள்ளலின் மகிமைகளை. அவர் பணக்காரர் ஏழை என்று பார்ப்பதில்லை, வசதி உள்ளவன் வசதி இல்லாதவன் என்று பார்ப்பதில்லை, கோடீஸ்வரன் பிச்சைக்காரன் என்று பார்ப்பதில்லை. எல்லோரும் அவருடைய பார்வையில் சமமானவர்களே. யாருக்கு பிராப்தம் இருக்கோ, யாருக்கு விதி இருக்கோ அவருக்கு மூட்டை சுவாமியின் அருள் கிடைக்கும். எல்லாம் வல்ல அந்த ஜீவ ஜோதி மார்ச் பதினொன்று இரண்டாயிரத்தி பதினாலு அன்று பிரபஞ்ச ஜோதியாகிவிட்டது. அது பிரபஞ்ச ஜோதி அது பிரபஞ்ச ஜோதியானாலும் கூட உருவெடுத்து வருகின்றது, உதவி செய்கின்றது. இன்றும் தொடர்ந்து அற்புதங்களை தரிசனம் செய்வோம். ஆத்ம நன்றி.